ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் 45 46. பதம் 45. ச பகு ருச்சஸ்தாபிர் ஆபாரணீய தபக ஸ்ரீயா அனர்க்ய பரிச்சதேஷு கிருஹேஷு நான உபவன அமலாம்பக சகசு சௌகந்திக கானனேஷு. பதம் 46. மகார்ஹ சய்யாசன வஸ்திரபூஷண ஸ்நான அனுலேப யவஹார மால்யகை ஸ்வலங்கிருத ஸ்திரீ புருஷேஷு நித்யதாம் ரேமே அனுகாயத்விஜ பிருங்கவந்திஷு. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அவர், சபரிமுனி, பகுருஷ வேத மந்திரங்களை பிரயோகிப்பதில் மிகவும் கைதேர்ந்தவரான, தாபி அவரது மனைவிகளுடன், அபாரணிய எல்லையற்ற, தப தவப்பயன், ஸ்ரீயா ஐஸ்வர்யங்களால், அனர்க்கிய இன்பமளிக்கும் பொருட்கள், பரிஷதேஷு பல்வேறு ஆடை அணிகலன்கள், கிரகேஷு வீட்டிலும் அறைகளிலும், நானா பலவகைப்பட்ட, உபவன பூங்காக்கள், அமல தூய, அம்ப நீர், சரக்ஷு ஏரிகளில், சௌகந்திக மிகவும் நறுமணமுள்ள, கானனேஷு வனங்களில் தோட்டங்களில், மகா அர்ஹ விலையுயர்ந்த, சையா படுக்கை, ஆசன ஆசனங்கள், வஸ்திர துணிமணிகள், பூஷண ஆபரணங்கள், ஸ்நான நீராடும் இடங்கள், அனுலேப சந்தனக்கட்டை, ஆப்யவகார அறுசுவை உணவுகள், மால்யகை மற்றும் மாலைகளுடன், சு அலங்கிருத நன்கு உடுத்தி அலங்கரிக்கப்பட்ட, ஸ்திரீ பெண்கள், புருஷேஷு ஆண்களுடன் கூட, நித்யதா இடைவிடாமல், ரேமே அனுபவித்தனர். அனுகாயத்விஜ குருவிகளின் கீச்சிடும் சப்தங்களை, பிருங்க பெரிய தேனீக்கள், வந்திஷு மற்றும் பாடகர்கள். டிரான்ஸ்லேஷன். சபரி முனிவர் பிழையின்றி வேத மந்திரங்களை உச்சரிப்பதில் கைதேர்ந்தவர் என்பதால் அவரது கடுந்தவங்களின் பயனாக பின்வரும் விஷயங்களை அவர் அடையப்பெற்றார். செல்வம் கொழிக்கும் இல்லம், அரண்மனை போன்ற வீடு, ஆடை அணிகலன்கள், நன்கு உடையணிந்து அலங்கரிக்கப்பட்டிருந்த பணிப்பெண்கள், பணியாட்கள், சுத்தமான நீர் கொண்ட ஏரிகள் மற்றும் நந்தவனங்கள் ஆகியவற்றைக் கொண்ட பலவகையான பூங்காவனங்கள், பலவகையான பூக்களின் நறுமணங்களால் நிரப்பப்பட்டிருந்த நந்தவனங்களில் பாடகர்களால் சூழப்பட்டவாறு பறவைகளின் கீச்சிடும் ஓசையும் வண்டுகளின் ரீங்காரமும் ஒலித்தது. சபரி முனிவரின் விலை மதிப்பில்லாத அந்த இல்லத்தில் ஏராளமான விலையுயர்ந்த படுக்கைகள், ஆசனங்கள், ஆடை ஆபரணங்கள் ஆகியவையும் நீராடுவதற்கான மிகச்சிறந்த வசதிகளும் பலவகையான நறுமணமுள்ள சந்தன குழம்புகளும் அழகிய மலர் மாலைகளும் மற்றும் அறுசுவை உணவு வகைகளும் இருந்தன. இவ்வாறாக செல்வம் கொழிக்கும் பொருட்களால் சூழப்பட்டிருந்த சபரி முனிவர் அவருடைய அநேக மனைவிகளுடன் குடும்ப விவகாரங்களில் ஈடுபட்டிருந்தார். ஹரிகிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 6 சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் 45, 46 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.